Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. பாபாவின் சமஸ்கிருத ஞானம். கீதையின் ஒரு ஸ்லோகத்திற்கு பாபாவின் பொருள் விளக்கம். சமாதி மந்திர் கட்டுதல். இந்த அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது பகவத்கீதையின் ஒரு செய்யுளுக்கு பாபாவின் விளக்கத்தை அளிக்கிறது. பாபாவுக்கு வடமொழி தெரியாது என்றும் பொருள் விளக்கம் நானா சாஹிப் சாந்தோர்களுடையது என்றும் சிலர் ஆட்சேபித்ததால் ஹேமத்பந்த் அந்த ஆட்சேபத்தை மறுத்து வாதாடி வேறொரு அத்தியாயம் எழுதினார். ஐம்பதாவது அத்தியாயமும் இதே உட்கிடை பொருளை விவரிப்பதால் அதுவும் இந்த அத்தியாயத்துடன் இணைக்கப்பட்டது. முன்னுரை. மகா சமாதி எய்தும் வரை ஸ்ரீ சாயி வாழ்ந்து நடமாடிய ஷீரடியும் துவாரகமாயும் நற்பேருக்குரியவைகள். யாருக்காக அவர் அத்தனை தூரம் வந்தாரோ, எவருடைய நன்றி கடனுக்கு தம்மை உரியவராக்கி கொண்டாரோ அத்தகைய ஷீரடி மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். முதலில் ஷீரடி ஒரு குக்கிராமம்தான். ஆனால் அவர் தம் தொடர்பின் காரணமாக பெரும் முக்கியத்துவத்தை எய்திற்று. ஒரு தீர்த்தமாகவும் புனித பயணத்துக்குரிய ஒரு புண்ணிய கஷேத்திரமாகவும் ஆனது. ஷீரடியின் பெண்மணிகளும் அதே அளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்பால் அவர்கள் கொண்டிருந்த முழு மனதான சிதையாத நம்பிக்கையும் நற்பேற்குரியது. அவர்கள் குளிக்கும் போதும் சோளத்தை அரைக்கும் போதும் பொடி செய்யும் போதும் மற்ற இல்லற தர்மங்களை செய்யும் போதும் பாபாவின் புகழை பாடினார்கள். அவர்களின் அன்பு நற்பேருக்குரியது. ஏனெனில் கேட்போரின் பாடுவோரின் மனங்களின் கொந்தளிப்பை அகற்றி சாந்தப்படுத்தியது. இனிமையான பாடல்களை அவர்கள் பாடினார்கள். அடுத்தது பாபாவின் பொருள் விளக்கம். பாபாவுக்கு வடமொழி தெரியும் என்பதை ஒருவரும் நம்பவில்லை. ஒரு நாள் நானா சாஹிப் சாந்தோர்க்கு கீதையின் ஒரு செய்யுளுக்கு ஒரு சிறந்த பொருள் விளக்கம் அளித்து அனைவரையும் அதிசயத்தில் ஆழ்த்தினார். இதை பற்றிய சுருக்கமான விவரம் திரு பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மமத்தாரால் எழுதப்பட்டு ஸ்ரீ சாய் லீலா பத்திரிகையில் ஸ்புத விஸ்வா பக்கம் ஐநூற்றி அறுபத்தி மூன்று மராத்தியில் பதிவிக்கப்பட்டது. சகோதரர் பி வி நரசிம்மசாமி எழுதிய இரு நூல்களான சாய்பாபாவின் சாசனாமிருத்த திருமொழிகள் பக்கம் அறுபத்தி த ஒண்டரஸ் செயின்ட் சாய்பாபா பக்கம் முப்பத்தி ஆறிலும் இது பற்றி சிறு தகவல் வருகிறது. திரு தேவ் இது பற்றி இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு தேதியுள்ள தமது ஆங்கில வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது மேற்குறித்த சுவாமி எழுதிய பக்தர்களின் அனுபவங்கள் பக்கம் அறுபத்தி ஆறிலும் பதிப்பிக்கப்பட்ட இருக்கிறது. இப்பொருள் குறித்து நானா சாஹிப்பிடமிருந்து திரு தேவ் நேரடி தகவல் பெற்றதால் பெற்றதால் அவருடைய கூற்றையே கீழே அளிக்கிறோம். நானா சாஹிப் சாந்தோர்கள் வேதாந்தத்தில் ஒரு சிறந்த மாணவர். அவர் கீதையை விளக்கங்களுடன் பயின்றிருக்கிறார். அவைகள் எல்லாவற்றையும் பற்றி தாம் மிகவும் கற்று சிறந்த அறிவொளி என கர்வமடைந்தார். இவைகளை பற்றியோ வடமொழியை பற்றியோ பாபாவுக்கு ஒன்றுமே தெரியாது என்று கற்பனை செய்து கொண்டார். எனவே ஒரு நாள் பாபா குட்டை அம்பலப்படுத்தினார். இந்நாட்கள் பாபாவிடம் கூட்டம் திரள தொடங்குவதற்கு முன்பாகும். அப்போது அத்தகைய அடியவர்களிடம் பாபா தனியாக உரையாடல் நிகழ்த்துவதுண்டு. நானா அவர் அருகில் பாபாவின் கால்களை பிடித்து கொண்டு எதையோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். பாபா, நானா உனக்குள்ளேயே என்ன முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறாய்? பாபா கேட்கிறார். நானா பதில் சொல்கிறார், வடமொழியிலிருந்து ஒரு ஸ்லோகத்தை நான் ஒப்பித்துக் கொண்டிருக்கிறேன். பாபா, என்ன ஸ்லோகம்? நானா, பகவத்கீதையிலிருந்து. பாபா, அதை பலமாக கூறு. நானா பின்னர் பகவத்கீதையில் முப்பத்தி நான்காவது ஸ்லோகத்தை பின்வருமாறு ஒப்பித்தார்.
தத்வித்தி பிரணி பிராதனே பிரச்சனை ஸ்வேயா உபசேந்தி தே ஞானம் ஞானி ஸ்தே வசினே. பாபா, நானா அது உனக்கு புரிகிறதா? நானா, ஆம். அப்படியானால் என்னிடம் கூறு. நானா, சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தும் குருவிடம் கேட்டும் பணிவிடை செய்தும் அந்த ஞானம் என்பது என்ன என்பதை அறிவாயாக. அப்போது உண்மை ஞானத்தின் சத் பொருளை பிரம்மத்தை எய்திய அந்த ஞானத்தின் உபதேசத்தை உனக்கு நல்குவார்கள். ஞானிகள் ஞானத்தின் உபதேசத்தை உனக்கு நல்குவார்கள் என்பது அதன் பொருள். பாபா, செய்யுள் முழுவதுக்குமான இத்தகைய இத்திரள் கருத்து எனக்கு தேவையில்லை. ஒவ்வொரு சொல்லுக்கும் அதன் இலக்கண வேகம், பொருள் இவற்றை எனக்கு சொல்லு. பின்னர் நானா அதை பதம் பதமாக விவரித்தார். பாபா, வெறுமனே சாஷ்டாங்க நமஸ்காரம் மட்டும் செய்தால் போதுமா? நானா அதற்கு பதில் கூறுகிறார். பிராணி பாத என்ற சொல்லுக்கு சாஷ்டாங்க வணக்கம் என்னும் பொருள் தவிர வேறு பொருளும் எனக்கு தெரியாது. பாபா, பரிப்சனா என்றால் என்ன? நானா கேள்வி கேட்டல். பாபா கேட்கிறார், பிரசன்னா என்றால் என்ன பொருள்? நானா சொல்கிறார், அதுவே கேட்டல். பாபா கேட்கிறார், பரிபிரசன்னாவைப் போல பிரசன்னாவும் அதே பொருளை உணர்த்தியதால் வியாசர் ஏன் பரி என்னும் அடைமொழியை முன்னால் சேர்த்தார்? வியாசர் பைத்தியமாய் இருந்தாரா? நானா, பரிபிரசனாக்கு அதை தவிர வேறெந்த பொருளும் எனக்கு தெரியாது. பாபா, சேவா அது எத்தகைய சேவையை குறிக்கிறது? நானா, நாங்கள் எப்போதும் செய்து கொண்டிருக்கும் அதையேதான். பாபா, அத்தகைய சேவை செய்தால் போதுமா? நானா சொல்கிறார், சேவை என்ற சொல் அதை தவிர வேறு என்ன குறிக்கிறது என்று எனக்கு தெரியாது. பாபா கேட்கிறார், அடுத்த வாக்கியத்தில் உபதேசந்தி தே ஞானா என்பது ஞானம் என்ற சொல்லுக்கு வேறெந்த சொல்லையாவது போட்டு அதை அங்கனம் படிக்க முடியுமா? நானா, ஆம். பாபா, என்ன சொல்? நானா, அஞ்ஞானம். பாபா, அந்த சொல்லை போட்டு ஞானத்தின் பதில் செய்யுளிலிருந்து ஏதாவது ஒரு பொருள் உணரப்படுகிறதா? நானா, சங்கரா பாஷ்யம். அத்தகைய பொருள் தரும் அமைப்பு எதையும் தரவில்லை. பாபா, அவர் தராததை பற்றி லட்சியம் செய்யாதே. அஞ்ஞானம் என்ற சொல் இன்னும் சிறந்த பொருளை உணர்த்தும் என்றால் அதை உபயோகிப்பதற்கு தடை ஏதும் உண்டோ? நானா, அஞ்ஞானம் என்பதை அதில் வைத்து பொருளை உணர்வது எவ்வாறு என்பது எனக்கு விளங்கவில்லை. பாபா, கிருஷ்ணர் அர்ஜுனனை ஞானிகளையும் தத்து தத்துவதர்சிகளையும் நாடி அணுகி அவர்களுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரத்தையும் தத்துவ விசாரணைகளையும் சேவையும் ஏன் செய்ய சொல்கிறார்? கிருஷ்ணர் தாமே ஒரு தத்துவதரிசியும் உண்மையில் ஞான ரூபமே அல்லவா? நானா, ஆம், அங்கென்ன, ஆனால் அவர் அர்ஜுனிடம் ஞானிகளை நாடி அணுகுமாறு ஏன் குறிப்பிட்டார் என்பது எனக்கு புரியவில்லை. பாபா, இதை நீ புரிந்து கொள்ளவில்லையா? நானா செருக்கு குலைவுற்றார். கர்வம் அழிக்கப்பட்டது. பின்னர் பாபா விவரிக்க ஆரம்பித்தார். முதலாவது, ஞானிகளின் முன்னால் வெறுமனே சாஷ்டாங்கமாக நமஸ்கரிப்பது மட்டுமே போதாது. நாம் சத்குருவிடம் சர்வாஸ்வ சரணாகதியாக பரிபூர்ண சமர்ப்பணம் செய்ய விட வேண்டும். அடுத்தது, கேள்வி கேட்டல் மட்டும் போதாது. ஒழுங்கற்ற முறையிலும் குருவை சிக்கலில் மாட்டிவிடும் வகையிலும் கேட்டு விடைகளில் உள்ள பிழைகளை சுட்டி காட்டிலும் அல்லது பயனற்ற ஆர்வத்துடன் கேட்கப்படக்கூடாது. அது காரிய மனப்பான்மையுடன் ஆன்மீக முன்னேற்றம் அல்லது மோட்சத்தை அடையும் நோக்கமுள்ளதாகவும் இருக்க வேண்டும். மூன்றாவது, சேவை என்பது ஏதோ ஒரு பணி செய்வது அல்ல. தான் செய்ய அல்லது செய்ய மறுக்க உரிமையுள்ளவன் என்பது போன்ற உணர்வுகளை தன்னுள் இருத்தி கொண்டு செய்வது சேவை அன்று. உடலின் அதிபதி தான் அல்ல என்றும் உடல் குருவுக்கே அற்பமானது என்றும் அவருக்கு சேவை செய்வதற்காக மட்டுமே உளதாயிருக்கிறது என்றும் உணர வேண்டும். இதன்படி நடந்தால் முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்ட ஞானம் என்ன என்பதை சத்குரு உணர்த்துவார். குரு அஞ்ஞானத்தை போதிக்கிறார் என்று கூறுவதன் பொருள் நானாவுக்கு விளங்கவில்லை. பாபா எங்கனம் ஞானோபதேசம் செய்யப்படுத்தப்படுகிறது? அறியாமை அழிப்பதே ஞானம். கீதை பதினெட்டு அறுபத்தி ஆறாவது ஸ்லோகத்துக்கு ஞானேஸ்வரி விளக்க செய்யும் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறில் கூறப்படுவதாவது, ஓ அர்ஜுனா, அறியாமையை அகற்றுவது இத்தகையது. அதாவது கனவும் தூக்கமும் மறைந்து விடுமானால் நீ உன்னுடையவனே, அது அங்கனமே. மற்றும் கீதை பதினாறுக்கு விளக்க செய்யுள் எண்பத்தி மூணு கூறுவதாவது, அறியாமை அழிப்பது என்பதை தவிர ஞானத்தில் மாறுபாடாக தற்சார்புடையதாகவே வேறு எதுவும் உள்ளதா? இல்லை என்பது குறிப்பு. இருளை துரத்துவது என்றால் ஒளி என்பது பொருள். துவைத்ததை அழிப்பதென்றால் அத்வைத்தம் என பொருள். துவைத்ததை அழிப்பது பற்றி பேசும்போதெல்லாம் நாம் அத்வைத்தை பற்றி பேசுகிறோம். இருளை அகற்றுவது பற்றி நாம் பேசும்போதெல்லாம் ஒளியை பற்றி பேசுகிறோம். அத்வைத்த நிலையை நாம் உணர வேண்டுமானால் நம் மனதில் உள்ள துவைத்த உணர்வை நீக்க வேண்டும். அதுவே அத்வைத்த நிலையை நாம் உணர்வதாகும். துவைத்த நிலையை மனதில் கொண்டுள்ள ஒருவன் அத்வைத்த நிலையை பற்றி எங்கனம் பேச முடியும்? அப்படி ஒருவன் பேசுவானாகில் அதே நிலையை அடைந்தால் ஒழிய அதை எங்கனம் ஒருவன் அறிய முடியும், உணர முடியும்? மீண்டும் கூறும் இடத்தில் சீடனும் சத்குருவைப் போல உண்மையில் ஞானத்தின் பண்புருவமானவன். மனப்பான்மை, மேலான உணர்வு, மிகச்சிறந்த அமானுஷ சத்துவ நிலை, ஒப்பற்ற செயலாற்றல், ஐஸ்வர்ய யோகம், தெய்வீக சக்திகள் இவைகளிடையே சீடனுக்கு குருவும் உள்ள வேறுபாடு நிலவுகிறது. குரு நிர்குணமானவர், சச்சிதானந்தமானவர். உண்மையிலே மனித வர்க்கத்தை உயர்த்தி உலகை உயிர்ப்பதற்கே அவர் மானிட உருவம் எடுக்கிறார். ஆனால் அதன் பொருட்டாக அவரது உண்மையான நிர்குணத்தை எல்லளவும் பாதிக்கப்படுவதில்லை. அவர் தம் வியாபகம் அல்லது உலகாயிருக்கும் உண்மை, தெய்வீக சக்தி, ஞானம் முதலியன குறைவதில்லை. உண்மையில் சீடனும் அதே ஸ்வரூபத்தில் தான் இருக்கிறான். கணக்கற்ற பிறப்பு இறப்புகளுடைய முன்வினைகளின் விளைவானது அறியாமை என்னும் ரூபத்தில் அவன் பார்வை நின்று தான் சுத்த சைத்தியன் என்பதை அறியவிடாமல் மறைக்கிறது. இங்கனம் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அவன் நான் ஜீவன், தான் ஒரு தாழ்வான பரிதாபமான ஜீவன் என்று எண்ணுகிறான். அறியாமைகளாக இவ்வேர்களை குரு கிள்ளி எறிந்து அவனுக்கு உபதேசம் அல்லது அறிவுரை அளிக்க வேண்டும். தாழ்வான ஈனமான எல்லையற்ற பிறவிகளை எடுத்து பல முடிவில்லாத பிறப்புகளில் திக்பிரமை அடைந்துள்ள சீடனுக்கு குரு நூற்றுக்கணக்கான பிறப்புகளில் நீ கடவுள், நீ வலியுள்ளவன், செல்வமுள்ளவன் என்று உபதேச அறிவுறுத்துகிறார். பின்னர் தானே உண்மையில் கடவுள் என்பதை சிறிதளவும் உணர்கிறான். சீடன் உழன்று கொண்டிருப்பதை மாயை தோற்றமானது யாதெனில் தானே உடல் என்றும் தானே ஜீவன் என்றும் அகங்காரம். இது கணக்கற்ற முற்ப மரபுரிமை மரபுரிமையாக பெற்ற பிழையானதொரு கருத்தாகும். இது மாயையின் அடிப்படையிலான செயல்களான மகிழ்ச்சியையும் துயரங்களையும் இரண்டும் கலந்து அனுபவிக்கின்றான். இம்மாயை விட பிழையை விட இந்த அறியாமையை வேரை அகற்றுவதற்கு அவன் விசாரணை செய்ய துவங்க வேண்டும். எங்கனம் அந்த அறியாமை உண்டாகிறது, அது எங்கு உள்ளது, இதை எங் அவனுக்கு உணர்த்துவது குரு உபதேசம். அஞ்ஞானம் என்பது கீழ்கண்டவையே. நான் ஒரு ஜீவன், உடம்பே ஆத்மா, கடவுள், உலகம், ஜீவன் இவையெல்லாம் வேறானவை, நான் கடவுள் அல்ல, உடல் ஆத்மா அன்று என்பதை அறியாமல் இருத்தல், கடவுள், உலகம், ஜீவன் இவைகள் எல்லாம் ஒன்று என்பதை அறியாமல் இருத்தல். இப்பிழைகளெல்லாம் அவனது கவனத்தை கொண்டு வரப்பட்டால் அன்று ஜீவன், உலகம், உடம்பு இவைகளெல்லாம் என்ன? அவைகள் எங்கனம் ஒன்று கொண்டு தொடர்புடையவை, ஒன்று கொண்டு மாறுபடவை மாறுபடவை அல்லது அனைத்து ஒன்றேதான் என்பதை சீடன் அறிந்து கொள்ள முடியாது. இவைகளை அவனுக்கு போதித்து அவனது அறியாமை அழித்தலே இந்த ஞானம். அஞ்ஞானம் இவைகளின் போதனைகளாகும். ஞானமூர்த்தியாகிய ஜீவனுக்கு ஏன் இந்த ஞானம் போதிக்கப்பட வேண்டும்? உபதேசம் என்பது அவரது தவறை சுட்டிக்காட்ட அறியாமை அழிக்குவதாகும். பாபா தொடர்ந்தார். பிராணிபாத என்பது சரணாகதி. உடலால் உள்ளத்தால் செல்வங்களுடன் சரணாகதியாக வேண்டும். ஏன் கிருஷ்ணன் அர்ஜுனனை வேறு ஞானிகளை கேட்கும்படி கூறுகிறார்? நல்ல பக்தன் யாவற்றையும் வாசுதேவன் என கொள்கிறான். குரு சீடனை வாசுதேவனாக நிற்கிறார். இவர்கள் இருவரையும் கிருஷ்ணர் தம்முடைய பிராணனும் ஆத்மாவாக கொள்கிறார். அத்தகைய பக்தர்களும் குருவின் இருப்பிடத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் அறிந்திருப்பதால் அவர்களின் பெருமை உயர்ந்து திக திகழும் பொருட்டு அனைவரும் அறிதும் பொருட்டாகவும் அர்ஜுனனிடம் அவர்களை பற்றி சொல்கிறார். அடுத்ததாக சமாதி மண்டிர் கட்டுதல். நான் நிறைவேற்றிவிட்ட முடித்த பொருட்டாக ஆர்வம் கொண்ட விஷயங்கள் குறித்து பாபா பேசியதோ எவ்விதமாக வெற்று ஆர்ப்பரிப்பு செய்ததோ கிடையாது. ஆனால் சூழ்நிலைகளையும் சுற்றுப்புறங்களையும் நிதானமாக நிச்சயமான பலன்கள் கிட்டுமாறு அவர் அவ்வளவு திறமையாக ஏற்பாடு செய்து குறித்து மக்கள் ஆச்சரியப்பட்டனர். அக்கருத்துக்கேற்ற நிகழ்ச்சி சமாதி மண்டிர் கட்டிட வேலையாகும். நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற கோடீஸ்வரனான ஸ்ரீமான் பாபு சே பூட்டி தனது குடும்பத்துடன் சீரடியில் வசித்து வந்தார். அங்கு தனக்கு சொந்தமான கட்டிடம் ஒன்று வேண்டும் என்று அவர் மனதில் எண்ணம் ஒன்று எழுந்தது. இதற்கு சில நாட்களுக்கு பிறகு தீஷ் தடாவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் ஒரு காட்சி கண்டார். பாபா அவர் கனவில் தோன்றி அவருக்கு சொந்தமான வாடா ஒன்றை கோவிலுடன் கட்டும்படி பணிந்தார். அங்கு தூங்கிக் கொண்டிருந்த சாமாவுக்கு அதே மாதிரி காட்சி தோன்றியது. பாபு சாய் கண் விழித்த போது சாமா அழுது கொண்டிருப்பதை பார்த்தார். ஏன் என்று அவர் கேட்டார். அவர் பாபா தம் கனவில் தமது அருகில் நெருங்கி வந்து வாடாவை கோயிலுடன் கட்டுக, நான் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வேன் என தெளிவாக ஆணையிட்டார். பாபாவின் இனிமையும் அன்பு பொருந்திய மொழிகளை கேட்டு நான் உணர்ச்சி வசப்பட்டேன். என் தொண்டை அடைத்தது. எனது கண்களில் நீர் பொங்கி வழிந்தது. நான் அழத் தொடங்கிவிட்டேன். பாபு சாஹிப் இருவரது கனவும் ஒத்திருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். பணமும் வசதியும் பொருந்திய அவர் அங்கு ஒரு வாடா கட்ட தீர்மானித்தார். மாத்திரவாடாவுடன் கூடிய ஒரு திட்டம் தீட்டினார். ஆகா சாஹிப் தீஷனும் அதை ஆமோதித்தார். பாபாவின் முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட போது அவரும் அதை உடனே அங்கீகரித்தார். பின்னர் கட்டிட வேலை முறைப்படி ஆரம்பமானது. சாமாவின் மேற்பால் கீழ்த்தளம் உக்ரான கிணறு முதலியன பூர்த்தியாயின. லெண்டிக்கு போகும்போது வரும்போதும் பாபாவுக்கு சில முன்னேற்றங்களும் யோசனைகளும் தெரிவித்தார். தொடர்ந்து மேற்படி வேலைகள் பாபு சாஹிப் ஜோக் ஒப்படைக்கப்பட்டது. அது நிறைவேறி கொண்டிருக்கும் போது திறந்த முற்றம் அல்லது மேடை இருக்க வேண்டும் என்று நடுவில் ஸ்ரீ முரளிதரன் உருவம் கண்ணன் குழலுடன் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்று பாபா சாஹிப் புட்டிக்கு எண்ணம் உதித்தது. இவ்விஷயத்தை பாபாவிடம் சொல்லி பாபாவுடைய சம்மதத்தை பெறுவதற்கு அவர் சாமாவை கேட்டுக்கொண்டார். பாபா வாடாவை கடந்து சென்று கொண்டிருக்கும் போது சாமா அதை பற்றி அவரிடம் கேட்டார். சாமா கூறியதை கேட்டு பாபா சமயத்து கோயிலின் வேலை முடிந்ததும் நான் அங்கு தங்குவேன் என்றார். பின்னர் வாடாவை உற்று பார்த்து மேலும் தொடர்ந்தார். வாடா பூர்த்தியானதும் நாமே அதை உபயோகித்துக் கொள்ளலாம். நாம் அங்கு வாழ்வோம், நடப்போம், மகிழ்ச்சியாக விளையாடுவோம், ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து மிகவும் மகிழ்ச்சியாக இருப்போம். பின்னர் சாமா பாபாவிடம் வாடாவின் மத்திய பண்ணத்துக்கு அஸ்திவாரம் போட இது மங்களைய வேலையா என்று கேட்டபோது பாபா சரியென கூறினார். சாமா ஒரு தேங்காய் உடைத்து வேலையை ஆரம்பித்தார். உரிய சமயத்தில் வேலை முடிவடைந்து முரளிதரன் சிலை ஒன்றுக்கும் ஆர்டர் கொடுக்கப்பட்டது. ஆனால் இது தயாராகும் முன்னே ஒரு புதிய நிகழ்ச்சி நிழலாயிற்று. பாபா மிகவும் கடுமையான நோயிற்று இயற்கை எய்தும் தருணத்தில் இருந்தார். பாபா காலமானால் தமது வாடா பாபாவின் திருவிழா புனிதப்படப்பட புனிதப்படுத்தப்பட இயலாது போகும் என்று அவரது மனம் பணம் முழுவதும் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் வீணாக்கப்பட்டுவிட்டது என்று பூட்டியை நினைத்து மிகவும் வருத்தமும் மனச்சோர்வும் அடைந்தார். இயற்கை இதற்கு சிறிது தருணத்துக்கு முன்னர் என்னை வாடாவில் வையுங்கள் என்று பாபாவின் மொழிகள் பாபு சாஹிப் மட்டுமல்ல மற்ற எல்லாரையும் தேற்றின. உரிய தருணத்தில் பாபாவின் புனிதமேனி முரளிதற்காக திட்டமிடப்பட்ட நடுக்கோயில் மீது வைக்கப்பட்டு பத்திரப்படுத்தப்பட்டது. பாபா தாமே முரளிதரமானார். வாடாவும் சாய்பாபாவின் சமாதி மண்டிர் கோவிலானது. அவரின் அற்புதமான வாழ்வு ஆழங்காண இயலாதது. பாபு சாஹிப் பூட்டி ஆசீர்வதிக்கப்பட்டவர், அதிர்ஷ்டமுள்ளவர். அவருடைய வாடாவில் பாபாவின் புனிதமான தூய உடம்பு சயனித்திருக்கிறது. ஸ்ரீ சாயி பணுக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.